நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் பெயிண்டில் Woodtech Emporio super luxury wood finish P U. அதாவது பார்த்தீங்கன்னா ஹுட்டுக்கு வந்து நம்ம பாலிஷ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பாலிஷில் வந்து பார்த்தோன்னா சீலர் தான் வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறோம், சொல்ல போகிறோம். இந்த சீலரை பயன்படுத்தி அதே மாதிரி இதே மெட்டீரியலை கொண்டு பாலிஷை பயன்படுத்தி எந்த அளவுக்கு வேறு லெவலாக பாலிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை பற்றி அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லலான்னுக்கிறேன், காட்டலான்னுக்கிறேன். வீடியோ பார்த்து சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Nachiya Painting Tutorial சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் மூணு ஆப்ஷன் காட்டும். அது ஆல் அண்ட் ஆப்ஷன் செக் வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே பாருங்கள், ஏஷியன் பெயிண்டில் வர இம்போரியோ பாலிஷை கொண்டு தான் வந்து பாருங்கள் அந்த டோருக்கு வந்து பாலிஷ் பண்ணியிருக்கு. எந்த அளவுக்கு வேறு லெவலாக இருக்குது பாருங்கள், செம்மையான ஃபினிஷிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கன் ஃபினிஷிங் தான், கன்னில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணியிருக்கு. இந்த டோருக்கு வந்து நான் எப்படி பாலிஷ் பண்ணுன்ற தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சீலர் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இம்போரியோ சீலரை பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். நண்பர்களே பாருங்கள், இந்த மெட்டீரியலை கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாலிஷ் பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சீலரை பற்றி சொல்லிடுறேன், பாலிஷ் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டும் சேம் தான். இப்போ பாருங்கள், நான் ஏஷியன் பெயிண்டில் Woodtech Emporio super luxury wood finish P U இந்த சீலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த சீலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் என்ன ரேட்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா போட்டிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இம்போரியோ கிளியர் எஸ்எல் அப்படின்னு போட்டிருந்தா இது வந்து பார்த்தீங்கன்னா சீலர், அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்எல் போட்டிருந்தா சீலரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிட்டரில் இந்த ஒரு லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ், அதாவது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் இருக்குது. ஹார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது இருக்குது. நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பெரிய பாக்ஸாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேஸு, சின்னதாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்னரு. இந்த பெரிய டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எம்எல் இருக்குது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது எம்எல் இருக்குது. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ஹார்ட்னர் இருக்குது. இது ரெண்டுத்தையும் தான் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ், அதாவது பார்த்தீங்கன்னா சீலரு. இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரேட்டும் கொடுத்துருக்காங்க, இதில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது எம்எல் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் அந்த பாக்ஸில் இருக்கிறது அப்படியே அதில் இருக்குது. அதுக்கடுத்து நண்பர்களே, இந்த சீலர் வந்து எப்படி பயன்படுத்த சொல்லிட்டு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்னர் இருக்குது இல்லையா, அந்த முந்நூற்றி நாற்பது எம்எல் அதையும், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸு சீலர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது எம்எல் ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர பியூ தின்னர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக முந்நூறு எம்எல் மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹுட்டை வந்து நம்ம எப்படிலாம் தயார் பண்ணுற தகவல் உங்களுக்கு ஏற்கனவே வந்து நம்ம வேறு ஒரு வீடியோ நிறையா போட்டிருக்கோம். அதோட வீடியோ லிங்க் இந்த இதில் கொடுக்குறேன் கீழே, அதையும் பாருங்கள். நண்பர்களே, இந்த இம்போரியோ சீலர் வந்து எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு உங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இப்போ நம்ம எந்த ஹுட்டுக்கு வந்து நம்ம பாலிஷ் பண்ண போகிறோமோ, அதாவது இந்த சீலர் வந்து அப்ளை பண்ண போகிறோமோ, அந்த ஹுட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஷீட்டு நூற்றி எண்பதால் நல்லா தேய்ச்சிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முந்நூற்றி இருபது நானூறு அதை கொண்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேய்க்கணும். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். மூணு விதமான ஷீட் வந்து யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீலர் வந்து எப்படி மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சீலரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுநூற்றி அறுபது எம்எல்லையும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது எம்எல் இது ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூ தின்னர், அதாவது பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர பியூ தின்னர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது எம்எல் இருந்து அதிகபட்சமாக முந்நூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹார்ட்னரு, சீலரு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூ தின்னர் இதை மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே பயன்படுத்திடணும். அப்படி இல்லைனா நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கெட்டியாகிடும், வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீலர் வந்து அப்ளை பண்ணுறது ரெண்டு கோடு மூணு கோடு வந்து அப்ளை பண்ணலாம். அதேமாதிரி சீலர் வந்து அப்ளை பண்ணும் போதில் ஒவ்வொரு கோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம்லேருந்து நாலு மணி நேரம் வந்து ட்ரையிங் டைம் வந்து விடணும். அதாவது இப்போ நல்லா காயறதுக்கு வந்து விடணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு கோட்டு முடிச்சிட்ட பிறகு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு விட்டுட்டு மறுநாள் வந்து தான் நீங்கள் வந்து பாலிஷ் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து மீண்டும் நல்லா நீங்கள் அந்த டோரை நல்லா தேய்ச்சிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது அல்லது நானூறு இந்த வாட்டர் ஷீட்டை வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சிங்கன்னா பவுட்ரு மாதிரி வரும். நல்லா தேய்ச்சி நைஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டாப் கோடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இம்போரியோ பாலிஷ் வந்து யூஸ் பண்ணலாம். அந்த இம்போரியோ பாலிஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து காட்டுற அந்த பாலிஷ்லாம் வந்து. அதேமாதிரி நண்பர்களே, இந்த இம்போரியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு விதமான ஃபினிஷிங் வர்ற மாதிரி பாலிஷ் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க. நண்பர்களே பாருங்கள், இந்த சீலர் பேஸ் பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க சொல்லிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்நூற்றி நாற்பது எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்னர் இதுதான் இது. இந்த ஹார்ட்னரையும் அந்த சீலர் தான் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுலேருந்து முந்நூறு எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா பியூ தின்னர் வந்து மிக்ஸ் பண்ண சொன்னேன் இல்லையா, அந்த பியூ தின்னர் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் இது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பியூ தின்னர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அல்லது முந்நூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் நான் சொன்ன இந்த இம்போரியா சீலர் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து நண்பர்களே இது வந்து பார்த்தீங்கன்னா சீன் லக்கில் ஹுட் ஸ்டைனர், அதாவது பார்த்தீங்கன்னா கலரு, அதாவது பார்த்தீங்கன்னா இது டீ ஹுட் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வால்நட்டு, அதேமாதிரி ரோஸ் ஹுட்டு, இந்த மாதிரி ஸ்டைனர் இருக்குது. உங்களுக்கு வந்து ஹுட்டை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் பண்ண பிறகு எந்த அளவுக்கு நீங்கள் கலர் கொண்டு வர போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டைனர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த சீலர்லேயே கூட நீங்கள் இந்த ஸ்டைனர் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீலர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கோட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்சி திண்ணறையும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான் காட்டின இந்த ஹுட் ஸ்டைனரையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு கோட்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதன் பிறகு ஃபைனல் டச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலிஷ் அப்ளை பண்ணலாம். அதேமாதிரி நண்பர்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஹுட்டை வந்து சீலர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹுட்டில் எங்கெல்லாம் டேமேஜ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஹுட் பில்லர் இந்த ஹுட் பில்லர் வந்து இந்த பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கெங்கே டேமேஜ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி ட்ரை ஆன பிறகு நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு தான் நீங்கள் சீலர்லாம் அப்ளை பண்ணணும். அதேமாதிரி இந்த ஸ்டைனர்லாம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹுட்டை வந்து நீங்கள் அந்த டேமேஜ்லாம் சரி பண்ணிவிட்டு கலர் பண்ணால் பெஸ்ட்டு. அப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலிஷ் பண்ணும்போது உங்களுக்கு சரியான ஃபினிஷிங் கிடைக்கும். நண்பர்களே, ஹுட்டில் இருக்கிற இந்த டேமேஜெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஷியன் பெயிண்டில் வர ஹுட் பில்லர் பட்டி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டீ கூட்டு கலர் தான் இந்த பட்டி. ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு ரூபாய்க்கு மேலே ரேட் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹுட்டில் வந்து எங்கெங்கே டேமேஜ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டி வந்து பார்த்துட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீலர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கோட் வந்து சீலர் வந்து அப்ளை பண்ணிட்டோம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலந்து யூஸ் பண்ணோம். அதன் பிறகு இப்போ நல்லா தேய்ச்சிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த டேமேஜெல்லாம் பட்டி வச்சிருந்தாலும் இப்போ அங்கங்கே சில டேமேஜ்லாம் தெரியுது. அதனால் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹுட் பில்லரை வந்து வச்சுட்டு நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு அதன் பிறகு நாங்கள் நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாலிஷ் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லர் வந்து வச்சு இல்லையா, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே கலர் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பில்லர் வச்சுருந்தாலும், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வுட் பில்லர் வச்சுருந்தாலும் டேமேஜ் சில இடத்துல இருந்தால அந்த இடத்துல நம்ம மீண்டும் வுட் பில்லர் வச்சதால அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஹுட்டில் வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளை தெரியுது. அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சீலரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைனர் கலந்து எங்கெங்கெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷில் டச்சப் பண்ணி நீங்கள் வந்து அந்த கலர் ஒரே மேட்சாக கொண்டு வந்துட்டு ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்னில் வந்து பாலிஷ் பண்ணிக்கணும். நண்பர்களே, இந்த இம்போரியோ சீலர் வந்து எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த இம்போரியோ பாலிஷ் வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இம்போரியோ பாலிஷ் எப்படி மிக்ஸ் பண்ணணும், எப்படி வந்து ஸ்ப்ரே மூலிமா பெயிண்டிங் பண்ணுற தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், காட்டுறேன். இந்த வீடியோவில் சீலர் வந்து எப்படி யூஸ் பண்ணுற தகவல் மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். Thank you for வாட்சிங்.